ஜெப ஆவியால் என்னை நிரப்பிடுமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத் தாருமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத் தாருமே.
விடுதலை பயணம் 33:11. ஒருவன் தன் நண்பனிடம் பேசுவது போலே ஆண்டவரும் முகமுகமாய் மோசேயிடம் பேசுவார்.
முகமுகமாய் மோயீசன் பேசியது போல் ஜெபிக்க எனக்கு கற்றுத் தாருமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத் தாருமே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். Praise the Lord Jesus Christ. இன்னைக்கு நாம பார்க்க போற பெரிய மனுஷன் யார் தெரியுமா? மோயிசன். மோயிசனை தெரியாதவங்க இருக்கவே மாட்டீங்க. ஏன்னு சொல்லுங்க? எல்லாருக்கும் மோயிசன் சொன்னா உடனே உடனே தான் ஞாபகம் வரும். என்னது? பரவாயில்லையே, ஒரு சிலர் 10 கடல்னு சொல்றீங்க. நான் நினைச்சது எது தெரியுமா? அந்த கடலை ரெண்டா பிரிஞ்சு பார்வோன் மக்கள் எல்லாம் குதிரைகளெல்லாம் அதை அழிந்து போறாங்க, இவங்க தப்பிச்சு ஓடினாங்களே, அதை தான் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல, மக்கள் ரொம்ப உஷாரா இருக்கிறீங்க. நீங்க 10 கட்டளை பத்தி சொன்னீங்க, வெரி குட். சரி, இப்ப மோயிசனுடைய ஜெபத்தை பத்தி நம்ம பார்ப்போமா? எப்படி அவர் ஜெபித்தார்? மோயிசனுடைய ஜெபம் ஒரு நண்பனை போல ஜெபித்தார்ன்னு இருக்கு. விடுதலை பயணம் 33ல 11வது இறைவார்த்தை. ஒருவன் தன் நண்பனிடம் பேசுவது போலவே ஆண்டவரும் மோயிசையிடம் முகமுகமாய் பேசுவார். நண்பனிடம் பேசுவது போல எப்படின்னு உங்களுக்கு தெரியும் தானே? Yes, I too want to pray like a friend to Jesus, to God. இப்படி ஆசை உள்ளவங்க இந்த ஜெபத்தை கேளுங்க. மோசே போய் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நீங்க வந்து என்னை போகன்னு சொல்லிட்டீங்க, இந்த மக்கள் நடத்திட்டு போங்கன்னு சொல்லிட்டீங்க, ஆனா நானும் ரெடியா இருக்கிறேன், ஆனா என் கூட யார் துணைக்கு வருவா? யார் கேட்கிறா பாருங்க. இந்த மோயிசன் யாரு? திருத்துதர் பணிகள் 7ஆம் அதிகாரம் 22ல இப்படி படிக்கிறோம் மோயிசனை பற்றி. மோசே எகிப்து நாட்டின் கலைகள் அனைத்தையும் பயின்று சொல்லிலும் செயலிலும் வல்லவராய் திகழ்ந்தார். இவர் தான் இப்ப என்னன்றாரு, எனக்கு ஒரு துணை வேணும்ன்றார். நான் திக்கு வாயன்றார், எனக்கு துணை இல்லாம பண்ண முடியாதுன்றார். எல்லா கலைகளையும் சிறந்தவர், ஒற்றையா இருந்து ஒரு அரசனுக்கு ஈக்குவலா எல்லாம் நடத்தி வரவர், நடத்தி வரக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர். அவருக்கு ஒரு துணை கேட்கிறார். அது எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க. மோயிசனம் தன் ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரியே கேட்கிறார். ஆண்டவரே, நீங்க தானே சொன்னீங்க, நான் உங்க பார்வையில தயை பெற்றவன், என் பெயர் உட்பட நீங்க எல்லாம் அறிந்திருக்கிறீங்கன்னு சொன்னீங்களே, இப்போ நான் உங்க பார்வையில் தயை பெற்றிருந்தால் நீங்க என்னோடு வாங்க. பியூட்டிஃபுல் ப்ரேயர். 13வது வசனம், இப்போது உன் பார்வையில் நான் தயை பெற்றிருந்தால் உன் வழிகளை எனக்கு காட்டியருளும், இதனால் நான் உம்மை அறிந்து கொள்வேன், உம் பார்வையில் தொடர்ந்து தயையை பெறுவேன். அதை பற்றியே அந்த தயை தயைன்று வச்சு ஆண்டவர் என்ன இவருக்கு வாக்கு கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தை வச்சே அவர் மீண்டும் மீண்டுமாக அவருக்கு தேவையானது எல்லாம் கேட்கிறார். நாம் அப்படிதான். ஆண்டவர் நமக்கு இந்த வருஷம் இந்த வாக்குத்தத்த வசனம் என்ன கொடுத்திருக்காரு? ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார், தாழ் நிலையில் உள்ள அவர்களுக்கு வெற்றி அளித்து அவர்களை மேன்மைப்படுத்துவார். திருப்பாடல் 149:4. இந்த வசனத்தின்படின்னு சொல்லி நீங்க டெய்லி கேளுங்க. வசனங்களை சொல்லி சொல்லி, இறை வார்த்தை சொல்லி, ஆண்டவர் நம்மோடு பேசின நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை பயன்படுத்தி நாம் கேட்கும் எந்த ஜெபமும் நிச்சயமாகவே வெற்றி பெறும். எல்லா ஜெபமும் கேட்கப்படும். அதை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு தான் மோசே. மீண்டும் பாருங்கள், அவர் என்ன சொல்றாரு? 17வது வசனத்துல, ஆண்டவரே நீர் கூறியபடியே நான் செய்வேன், ஏனெனில் நீ என் பார்வையில் தயை பெற்றுள்ளாய், மேலும் உன் பெயர் உட்பட உன்னை எனக்கு தெரியும் என்றீர். இப்ப எனக்கு உங்க மாட்சியை எனக்கு காட்டப்படவே வேண்டுகிறேன் என்று சொல்லி ஜெபிக்கிறார். He's praying for the glory of God to be revealed. ஆண்டவர் நான் பார்க்கணும், அவருடைய மகிமை, அவருடைய மாட்சியை நான் அனுபவிக்கணும். See the beautiful prayer. யாக்கோபு எதுக்காக ஜெபித்தார்? ஆசீர்வாதத்துக்காக ஜெபித்தார். மோசே எதுக்காக ஜெபிக்கிறார்? அவருடைய மாட்சியை நான் அனுபவிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வழி நடத்தணும். அது யார் வழி நடத்தணும்? ஆண்டவர் வழி நடத்தணும். ரெண்டாவது, அவர் மாட்சியை நான் பெற்றுக்கொள்ளணும், அனுபவிக்கணும். அப்போ காட் is telling, நான் கண்டிப்பா நான் உன்னை வந்து என்னுடைய முகத்தை நான் உனக்கு நான் வெளிப்படுத்துறேன், ஆனா நீ என் முகத்தை நீ பார்க்க மாட்டாய், ஏன்னா என் முகத்தை பார்த்தவர் யாருமே உயிரோடு இருந்ததில்லை. So but you will see me, என்னை பார்ப்பாய் என்று சொல்றார். அதே போல மோயிசனோட ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு சொல்றார், இதோ என் அருகில் ஒரு இடம், இங்கிருக்கும் பாறையின் மேல் நீ நின்று கொள். என் மாட்சி கடந்து செல்கையில் நான் உன்னை பாறை பிளவில் நிறுத்தி வைப்பேன். நான் கடந்து செல்லும் வரை என் கையால் உன்னை மூடி மறைப்பேன். பின்பு நான் என் கையை அகற்றுவேன், நீ என் பின்புறத்தை காண்பாய், என் முகத்தையோ காண மாட்டாய் என்றார். அதேபடியே மோயிசன் ஆண்டவரின் மாட்சியை கண்டார், அனுபவித்தார். My dear people, ஆண்டவரின் மாட்சிக்காக ஜெபிப்போமா? அவர் சொன்ன வாக்குத்தத்த வசனங்களை வைத்து ஜெபிப்போமா? வெற்றி பெறுவோம், வாழ்வடைவோம், பிறரை வாழ்விக்கவும் ஆசீர்வதிக்கவும் நம்மை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துவார். அன்பு தெய்வமே, இந்த நாளுக்காய் உமக்கு நன்றி.
மோயிசனோடு நீ நண்பனாய் பேசியது போல, இதோ நீங்கள் என் நண்பர்கள் என்று சொல்லி என்னை எங்களை அழைத்தீங்களே. யோவான் நற்செய்தியில 15ஆம் அதிகாரத்தில், இதை அவங்கள வந்து பணியாளன்னு அழைக்க மாட்டேன், உன் நண்பர்கள் என்று அழைப்பேன் என்று சொல்லி அழைத்திருக்கிறீங்களே, அந்த நண்பனை போல உமது குரலை கேட்க உம்மோடு பேச எங்களுக்கும் கற்றுத்தாரும். நீர் எங்கள் வாழ்க்கையில எங்களுக்காக கொடுத்துள்ள வாக்குத்தத்த வசனங்கள் நிறைவேறும் என்ற மன உறுதியோடு தைரியத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பு தேவ தாயே, தொடர்ந்து பரிந்து பேசும். அனைத்து வானதூதர்களே, புனிதர்களே, எங்களுக்காய் பரிந்து பேசும். ஆமென். You are friend of God. God bless you.
Thank you, Jesus. Ave Maria, Ave Maria.
Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பீஸ்.